அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. தங்க அட்டை குடியுரிமை திட்டத்தின் கீழ் இந்தியர்களை அமெரிக்க நிறுவனங்கள் பணியமர்த்தலாம், ட்ரம்ப். வாஷிங்டன். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட உள்ள தங்க அட்டை குடியுரிமை திட்டத்தின் கீழ் அமெரிக்கா உயர் பல்கலைக்கழகங்களிலிருந்து இந்திய பட்டதாரிகளை அமெரிக்கா நிறுவனங்கள் பணிக்கு அமர்த்திக் கொள்ள முடியும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் நிதி பற்றாக்குறையை சரி செய்யவும் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களின் நாட்டுக்கே திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை எடுத்து வருவதோடு முதலீட்டாளர்களுக்கு புதிய சலுகைகளையும் அறிவித்து வருகிறார். அதுபோல அமெரிக்காவில் தற்போது நடைமுறையில் உள்ள இபி ஃபைவ் என்ற வெளிநாட்டு புலம்பெயர் முதலீட்டாளர்களுக்கான நுழைவு இசைவு விசா திட்டத்துக்கு மாற்றாக தங்க அட்டை, கோல்ட் கார்டு என்ற புதிய குடியுரிமை திட்டத்தை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த புதிய திட்டம் குறித்து ட்ரம்ப் தெரிவித்ததாக அங்கிலிருந்து வெளியாகும் சிஎன்என் செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்தியில் கூறியிருப்பதாவது: தற்போது நடைமுறையில் உள்ள இபி ஃபைவ் குடியுரிமை திட்டம் இந்தியா போன்ற வெளிநாடுகளை சேர்ந்த தலை சிறந்த நிபுணர்கள் அமெரிக்காவில் தங்கி பணிபுரிய பல்வேறு தடைகளை ஏற்படுத்துகிறது. இந்தியா, சீனா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து ஹார்வர்ட் உள்ளிட்ட உயர் அமெரிக்கா கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பெற வரும் மாணவர்கள் இங்கேயே வேலை வாய்ப்பையும் பெறுகின்றனர். ஆனால் இபி ஐ குடியேற்ற திட்டத்தில் உள்ள சில சிக்கல்கள் காரணமாக இவர்கள் அமெரிக்காவில் தொடர்ந்து தங்கி பணிபுரிய முடியாத நிச்சயமற்ற சூழல் உள்ளது. இந்த நிலை காரணமாக இந்த வெளிநாட்டினர் மீண்டும் அவரவர் நாடுகளுக்கு திரும்பி அங்கு பெரும் தொழில் முதலீட்டாளர்களாக உருவெடுப்பதோடு ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பையும் வழங்கும் நிலைக்கு உயர்ந்து வருகின்றனர். இந்த நிலையை மாற்றி வெளிநாடுகளை சேர்ந்த பணக்கார முதலீட்டாளர்கள் அமெரிக்காவில் தொழில் தொடங்குவதை ஊக்குவிக்கும் வகையில் புதிய தங்க அட்டை திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த தங்க அட்டைக்கான விலை ரூபா நாற்பத்தி மூணு புள்ளி ஐந்து ஒன்பது கோடியாக ஃபைவ் மில்லியன் டாலர் நிர்ணயிக்கப்பட உள்ளது. அடுத்த இரண்டு வாரங்களில் இந்த அட்டைகள் விற்பனைக்கு வரும். பல லட்சம் தங்க அட்டைகளை விற்பனை செய்ய உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான கிரீன் கார்டு, பசுமை அட்டை சிறப்பு உரிமைகள் மற்றும் சலுகைகளை இந்த தங்க அட்டை வழங்கும் என்பதோடு நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான வழியாகவும் அமையும். இந்த அட்டையை விலைக்கு வாங்குவதன் மூலம் வசதி படைத்தவர்கள் அமெரிக்காவுக்குள் வர முடியும். அதாவது அமெரிக்கா திட்டங்களில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யவும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் முடியும் என்பதோடு புலம்பெயர் பணியாளர்களுக்கு நுழைவு இசைவுக்கும் விண்ணப்பிக்க முடியும். அமெரிக்காவில் உள்ள நிறுவனங்களும் இந்த தங்க அட்டையை வாங்குவதன் மூலம் அமெரிக்கா உயர் கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெற்ற இந்தியர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டினரை பணிக்கு அமர்த்திக் கொள்ள முடியும் என்று ட்ரம்ப் தெரிவித்ததாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் தற்போது நடைமுறையில் உள்ள இபி ஃபைவ் திட்டம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அமெரிக்கா நாடாளுமன்றத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் அமெரிக்காவில் குறைந்தபட்சம் ரூபா ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து கோடியும் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மண்டலங்களில் ரூபா ஏழு கோடியும் எட்டாயிரம் டாலர் முதலீடு செய்யும் புலம் பெயர்ந்தவர்கள் பசுமை அட்டை குடியுரிமை சலுகையை பெற முடியும். இதை அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் தங்க அட்டை திட்டமாக மாற்றுகிறது.